ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம் உத்தாலக சுவேதகேது சம்வாதம் சாந்தோக்கிய உபனிஷத். உத்தாலகர் சுவேதகேது, கேட்க முடியாததை நாம் எதனால் கேட்கிறோமோ, பார்க்க முடியாததை எதனால் பார்க்கிறோமோ, அறிய முடியாததை எதனால் அறிகிறோமோ, அந்த உபதேசத்தை பற்றி நீ எப்போதாவது உன் ஆசிரியரை கேட்டாயா? சுவேதகேது, ஐயா, அது என்ன உபதேசம்? தந்தை கூறுவது, என் செல்வா, ஒரு உருண்டை களிமண்ணினால் செய்யப்படுவது அனைத்தும் அறியப்படுவது போல் எல்லா மாறுதல்களும் சொற்களினால் ஆக்கப்பட்ட பெயர் மாத்திரமே. பேச்சில் கிளம்பும் பெயராலேயே பேதம். ஆனால் உண்மை யாதெனில் எல்லாமும் களிமண்ணே. இவ்வாறுதான் அந்த உபதேசம். தயவு செய்து இன்னும் விளக்கி கூறுங்கள் என்று சுவேதகேது கேட்டுக்கொண்டான். உத்தாலகர், அந்த ஆலமரத்தின் நியக்ரோத மரம் பழம் ஒன்றை கொண்டு வா. சுவேதகேது, இதோ ஒரு பழம். உத்தாலகர், அதை உடை. சுவேதகேது, அதை உடைத்து விட்டேன். உத்தாலகர், நீ அதில் என்ன பார்க்கிறாய்? சுவேதகேது, மிகச்சிறிய விதைகள். உத்தாலகர், ஒரு விதையை உடை. சுவேதகேது, உடைத்தேன். உத்தாலகர், அதில் என்ன தெரிகிறது? சுவேதகேது, ஒன்றும் இல்லை. தந்தை கூறுவார், மகனே, நீ கண்ணால் காணாத அந்த நுண்ணிய சாரத்திலிருந்து தான் இப்பெரிய நியக்ரோத மரம் வளர்ந்திருக்கிறது. இதை நம்பு. எது நுண்ணிய சாரமோ யாவற்றிற்கும் வேர். அதில்தான் இருப்புள்ளது அனைத்திற்கும் ஆத்மா உள்ளது. அதுவே ஆத்மா, அதுவே சத்தியம், அதுவே நீ. ஏ சுவேதகேது, தயவு செய்து பின்னும் விளக்குங்கள் என்றான் மகன். அப்படியே ஆகட்டும் குழந்தாய் என்றார் தந்தை. உத்தாலகர், இந்த உப்பை நீரில் போட்டு காலையில் என்னிடம் வா. சுவேதகேது சொன்னபடி செய்தான். தந்தை, குழந்தாய், ராத்திரி நீ நீரில் போட்ட உப்பை கொண்டு வா என்றார். மகன் உப்பை காணவில்லை, ஏனெனில் அது கரைந்து விட்டது. தந்தை, குழந்தாய், அந்த நீரின் மேல் மட்டத்தை சுவைத்துப்பார், எப்படி இருக்கிறது? மகன், அது உப்பாய் இருக்கிறது. உத்தாலகர், நடுவில் ருசித்துப்பார், எப்படி இருக்கிறது? மகன், உப்புதான் கரிக்கிறது. உத்தாலகர், அடியிலிருந்து ருசித்துப்பார், எப்படி இருக்கிறது? மகன், அதுவும் உப்புதான். தந்தை, அதை கொட்டிவிட்டு வா. மகன் அப்படியே செய்தான். அது சாஸ்வதமாயிருக்கிறது. பிறகு தந்தை கூறுவார், மகனே, இங்கு இந்த சரீரத்திலும் நீ உண்மையை சத்து அல்லது தூய உயிர் காணாவிட்டாலும் அது உண்மையில் அங்கே இருக்கிறது. சூட்சுமமான சாரம் எதுவோ யாவற்றிற்கும் வேர். அதில் இருப்புள்ள அனைத்துக்கும் ஆத்மா இருக்கிறது. அதுவே ஆத்மா, அதுவே மெய்ப்பொருள், அதுவே நீ ஏ சுவேதகேது என்று பின்னும் கூறி முடித்தார். தொடரும். ஓம்.